எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து குரோதி ஆண்டு முடிஞ்சு விஸ்வாவசு ஆண்டு வந்து தொடங்கியிருக்கு. எல்லார் வீட்லேயும் வந்து இன்னைக்கு விசேஷமாக சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த இப்போ இருக்கிற உலகத்தில் வந்து ரொம்ப இந்த நோய் இதுன்றது நிறைய கேள்விப்படுறோம். அதெல்லாம் இல்லாமல் இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்ல வருஷமாக எல்லாருக்குமே, உலகத்தார் எல்லாருக்குமே அமையணும் அப்படின்ட்டுன்னு அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். அது இல்லாமல் உடம்ப வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். இப்போ வந்து இந்த வைரஸ்ன்ற ஒரு இது வந்து மாறி மாறி வருதுன்றாங்க. எதோ நம்ம கேள்விப்படுறோம், யூடியூப்லேயும் சரி, கூகுள் இதுலேயும் சரி. அதாவது நமக்கே தெரியாத நோயெல்லாம் வருது, இப்போ கேள்விப்படாத நோயெல்லாம் வருது. இதில் வந்து எல்லாமே வந்து கான்சியஸாக இருந்து வீட்டில் வந்து நல்லா நமக்கு உடம்புக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்ணும். குழந்தைங்களையும் வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா வந்து குழந்தைங்க தான் வந்து நம்மளோட எதிர்காலத்து கனவுகளை வந்து நிறைவேற்றக்கூடிய ஆளுங்க. அதனால வந்து அது அப்போ குழந்தைங்கள வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இப்போ பாடம் சொல்லி கொடுக்கறது ரொம்ப பேர்டன் கொடுக்காம அதுங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதோ இதுவோ, அப்புறம் வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு குழந்தை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அதுங்க தானாக விட்டாலே நல்லா அதுங்க லைஃப்பில் நல்லா வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி வந்து இந்த இப்போ காலகட்டத்தில் வந்து டிப்ரெஷன்ன்றது ரொம்ப காமனாக கேள்விப்படுறோம். அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. அப்படின்னா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி காலம் அது. வந்து இந்த மாதிரி வெளியில் போய் சாப்பிட்றது போடுறதெல்லாம் வந்து அப்போல்லாம் இருக்காது. எப்போ ஒரு விசேஷத்துக்கோ ஒரு கல்யாணத்துக்கோ போய் சாப்பிடுவாங்க, இல்லை வெளியில் போய் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அப்படி இல்லைன்னாலும் இப்போ காலகட்டத்துக்கு ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வந்து சாப்பிட்றாங்க, தங்குறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது வேறு வழி இல்லாத அதை வந்து கமிட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து உடம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. பிறக்கிற குழந்தையிலேருந்து முதியோர் வரைக்கும் அவங்கவுங்க உடம்ப வந்து அவங்க வயதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கிட்டு நல்லபடியாக இருக்க வேண்டியது அவங்கவுங்களுடைய தலையாய கடமையாக இருக்குது.
இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு எல்லாரும் சேமமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உலகத்தில் இல்லை இருக்கிற எல்லா மக்களுக்கும், எல்லா மத மக்களுக்கும் வந்து கடவுள் வந்து பக்கத்துணை இருந்து நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், எல்லா வளத்தையும் கொடுத்து பக்கத்துணை இருந்து காப்பாற்றணும் அப்படின்ட்டுன்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பூஜைக்கு வந்து இதுதான். இங்கே வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, இன்னைக்கு வருஷ பிறப்புக்கு இதுதான் எங்கள் வீட்டில். Happy new year சொல்லு. ஹாப்பி தமிழ் நியூ இயர் சொல்கிறேன்.
Happy Tamil New Year.
Very good. எல்லாருக்கும் வணக்கம். Thanks for வாட்சிங்.